SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள், செப்டம்பர் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, சதுர்த்தி திதி, சுவாதி நட்சத்திரம். இன்று முழுவதும் வந்து அமிர்த யோகங்க, சரிங்களா? நல்ல நேரம் காலை பத்தரை டு பன்னிரெண்டு, மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரமா தைலத்தை கோவிலுக்கு கொடுத்துட்டு போங்க. மேசராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்க உங்களுடைய மனசும் சரிதான், உடம்பும் சரிதான், ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கும். எல்லா வேலைகளும் வந்து ரொம்ப அழகா பார்ப்பீங்க. நீங்க ஒரு பைக் மெக்கானிக்கா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் வந்து பார்த்த வண்டிகளோட வந்து இன்னைக்கு அதிகப்படியான வண்டிகளுக்கு வந்து மெக்கானிக் பண்ணுவீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கு. அது எதுக்கு வேணாலும் இருக்கட்டுங்க. குடும்பத்துக்காக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கலாம், இல்லை அப்படின்னா கல்வி கடனுக்காக வந்து ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழல் இருக்கலாம். இப்படி சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வேலை தேடி வந்து போவீங்க, அந்த வேலை வந்து உங்களுக்கு அமையும். பயணங்கள் இருக்கின்றது. இன்னைக்கு தொழில் பண்றவங்க தொழில வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. தூக்க குறைவு வந்து இன்னைக்கு இருக்குங்க. அலைச்சல்கள் அலைச்சல்கள் வந்து அலைச்சல்கள் இருந்து இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு முழுவதும் அலைச்சல்கள் இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. மனசுல வந்து நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியா நடக்கும். இன்று தொழிலில் லாபங்கள், வியாபாரத்தில் லாபங்கள். சின்ன ஒரு கடை வச்சிருந்தா கூட சரிதான், வியாபாரத்தில் லாபங்கள். நீங்க ஒரு ஷேர் மார்க்கெட்ல இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால வரைக்கும் பார்க்காத லாபத்தை இன்னைக்கு நீங்க பார்ப்பீங்க. கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடக ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய தாயின் மீது அதிகப்படியான பாசம், தொழிலின் மீது அதிகப்படியான ஒரு பற்று. இந்த தொழில வந்து வேற லெவலில் நம்ம கொண்டு போகணும், இந்த தொழில வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு என்னென்ன பண்றது, இப்படி பலவிதமான எண்ணங்கள் அதை செயல்படுத்துவீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று தந்தையின் மூலமாக, தந்தையின் சொத்துக்களின் மூலமாக, அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஒரு ஆதரவு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அரசு ஊழியர்கள் வந்து உயர் பதவி அடைவதற்கான சூழல்கள் உங்களை தேடி வரும். நீங்க ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல பெரிய ஒரு போஸ்டிங், அதாவது பெரிய போஸ்டிங் போறதுக்கு சில முயற்சிகளும் வந்து எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வருவதற்கான சூழல்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு அமையும். சரிங்க, பெரிய போஸ்டிங் போறதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும், அதை சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கை உயரும். சரிங்களா? புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை நோக்கி செல்லலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பேச்சுல வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்கு. இருந்தாலுமே பேச்சுவார்த்தையில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி பேச்சுவார்த்தையில வந்து கவனம் இல்லாம நம்ம பட்ட சும்மா ஜாலியா விகட கவி மாதிரி தான் கன்னிராசிக்காரங்க சும்மா ஜாலியா வந்து நம்ம பேசுறோம் அப்படின்னு நினைச்சு நீங்க பேசுறீங்கன்னா அதன் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு. எடுத்துக்கிட்ட எல்லா வேலையும் அவ்வளவு அழகா பார்ப்பீங்க. இன்று உங்களுடைய வேலையில், உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ஆளுமை திறமை வந்து வெளிப்படுங்க. சரிங்களா? ஒரு வேலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை அவ்வளவு அழகா பார்த்து பார்த்துருவீங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைவியுடைய மனசை அறிஞ்சிக்கிட்டு வந்து இன்னைக்கு நடந்துக்குவீங்க. வாழ்க்கை துணைவருடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு வந்து நல்லபடியா வந்து நடப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய நண்பர்களுக்காக சில உதவிகள் பண்ணுவீங்க. கூட்டு தொழில் ஆர்வம் வந்து இன்னைக்கு உங்களுடைய மனசு வந்து அலமோதுங்க. இன்னைக்கு முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் இருக்கின்றது, செலவுகள் இருக்கின்றது, விரயங்கள் வந்து அதிகமா இருக்குங்க. விரயம் வந்து அதிகமா காட்டுது. அதனால செலவுகள் பண்ணும்போது வந்து ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுட்டு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்க ஃபுட்டு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. எதனால அப்படின்னா தேவையில்லாத அலைச்சல்கள் இதே இருக்கு. ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு நினைச்சிட்டு சாப்பிட்டோம்னா இது ஒரு மழைக்காலம் வந்து இருக்கு. ஏதாவது வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்னைக்கு தொழிலில் லாபங்கள், எதிர்பார்த்த எதிர்பாராத ஒரு லாபங்கள் வந்து உங்களுடைய உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி, மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள், உங்களுடைய காதலனோ காதலியோ உங்களை தேடி வந்து பேசுவாங்க. நீங்க அவங்களுடைய மனசு சந்தோஷப்படுற மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் முன்னேற்றங்கள், இருக்கிற தொழில இன்னும் கொஞ்சம் வேற லெவல்ல வந்து கொண்டு போவோம். இதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் வெற்றிகள் தேடி வரும். நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்ப ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளின் மூலமாக வெற்றிகள், உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. ஓகேங்களா? சில நபர்கள் வந்து கும்பராசிக்காரங்க ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்துல வந்து இறங்குவீங்க. அது மட்டும் இல்லைங்க, சில நபர்களுக்கு வந்து ஆஹ் தெய்வீக வழிபாடு அதுக்கு போறதுக்கான ஒரு ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. முயற்சிகள் தான். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே போடுவீங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள், மன சஞ்சலங்கள் இதெல்லாமே தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு தொல்லைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இதமேலாம் இருக்கும். அதனால பேச்சுவார்த்தையில இருந்து ரொம்ப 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 கவனம் எடுத்துக்கோங்க. பிசினஸ் பேசுறவங்க வந்து ரொம்ப கவனம் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சரிங்களா? தொழில் சார்ந்த விஷயத்த வந்து ஒரு பிசினஸ் பேசுறதுக்கு போறோம் அப்படின்னா அந்த பிசினஸ் விஷயத்த வந்து நாளைக்கு வச்சுக்கலாம். சரிங்களா?
இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.